PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்கிறது ஒரு உண்ணாவிரதம். எப்படி இலங்கை தமிழருக்காக உண்ணாவிரதம் இருந்தாரோ திமுக தலைவர், அந்த அளவுக்கு இப்ப பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு திரு திருவள்ளூர் எம்பி காங்கிரஸை சேர்ந்த திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் இருக்கிற உண்ணாவிரதம். மத்திய அரசு வந்து கல்விக்காக இங்க நிதி பற்றாக்குறை, நிதியை ஒழுங்கா தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக உண்ணாவிரதம் இருக்கிறார். உடம்பு சரியாகாம போய் மருத்துவம் எல்லாம் அட்மிட் ஆகி மீண்டும் தனது உண்ணாவிரத்தை தொடர்வதாகலாம் சொல்றாரு. என்ன ஆச்சு திடீர்னு ஏன் இந்த உண்ணாவிரதம்? குறிப்பா கல்வியை ஒட்டி இந்த நிதியை ஒட்டி மட்டும் ஏன் திடீர் இந்த உண்ணாவிரதம்?
இல்ல, முதல்ல நீங்க சொன்னீங்க இவர் எம்பின்னு சொன்னீங்க. சசிகாந்த் செந்தில் என்ற அந்த எம்பி இத கேள்வி கேட்க வேண்டிய இடம் பாராளுமன்றம். போன வாரம் வரைக்கும் இந்த பாராளுமன்றம் கூடிக்கொண்டிருந்த பொழுது மக்கள் பிரச்சனையை அங்க பேசாம அதை நடத்த விட மாட்டேன் என்ற வெறி பிடித்து திரு ராகுல் காந்தி அங்க பாராளுமன்றத்தை நடத்த விடாம பண்ணிட்டார். நீ உன்னுடைய இடம், இவற்றை எழுப்ப வேண்டிய இடம் பாராளுமன்றம், அங்க நீ கேள்வி கேட்காம இங்க பண்ணியிருக்க. அடுத்தது இந்த சசிகாந்த் செந்தில் யாரு? ரொம்ப கொஞ்சம் சொல்லணும்னு சொன்னால் திருவள்ளூர் எம்பின்னு சொல்றீங்க. பட் திருவள்ளூர் எம்பிக்கு முன்னாடி இவர் கர்நாடகத்தில் IAS அதிகாரியாக செயல்பட்டவர். இவர் யாருன்னு ரொம்ப இன்னும் தெளிவா சொல்லணும்னால் தமிழகத்தின் மிக ஒரு பரபரப்பாக பீலா மன்னன் திரு சவுக்கு சங்கருடைய சொந்த மச்சான், அதாவது அவருடைய தங்கையின் கணவர். இவருக்கு குழந்தை பிறக்கவில்லை அப்படின்னு இவருக்கு ஏதோ பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு தனக்கு தன்னுடைய இரண்டாவது மனைவிக்கு பிறந்த குழந்தையை இவருக்கு தத்து கொடுக்கணும் என்று மிரட்டிட அவர் ஒத்துக்கொள்ளாதனால் அந்த மனைவி இவரிடமிருந்து டைவர்ஸ் பெற்றிருக்கார். எனக்கு மாசம் அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு 2000 ரூபா கொடுங்க அப்படின்னு கோர்ட்ல போட்டப்ப அதுக்கு வசதி இல்லைன்னு சொன்னவர் சவுக்கு சங்கர். சோ சவுக்கு சங்கருக்கு மிகவும் நெருக்கமானவர் சசிகாந்த் செந்தில். இவர் மூலமாகவும், அதாவது கர்நாடகா எலெக்ஷன், சட்டமன்ற எலெக்ஷன்ல அங்க காங்கிரசிற்கு இது வியூக வகுப்பாளராகவே இருந்தவர் சுனில் கனோலு. இந்த சுனில் கனோலுவும் சவுக்கு சங்கரும் சேர்ந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தியை காங்கிரஸ் கட்சிக்கு கூட்டணி கொண்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி நம்ப வைத்து திரு எடப்பாடி பழனிசாமியை நட்ராட்டில் விட்டு கடைசியில ஒரு எம்பி இல்லாம அவங்க தோத்து போனாங்க. பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்திருந்தால் 12 எம்பி ஜெயிச்சிருக்கும்னு அந்த ரிசல்ட் சொல்லுது. சோ சவுக்கு சங்கர் இன்னொரு வேலையும் பண்ணார். தன்னுடைய மச்சானுக்கு அந்த சீட்டு கிடைக்கணும்னு டெல்லியில லாபி பண்ணார். ஏன்னா இவரும் எஸ்சி சர்டிபிகேட்டை வைத்துள்ளவர், ஆனால் கிரிப்டோ எனப்படுகிறது, ஆதாரம் கிடைக்கல. சரியா? அப்படி இருக்கிறப்போ இவர் வந்து என்ன பண்ணார், இந்த பக்கம் அதிமுகவை நிக்க வைக்காம தேமுதிகவை நிக்க வச்சுட்டார். சோ இதுல இன்னைக்கு இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கு. திருவள்ளூர்ல தொகுதி எம்பிக்கு கீழே வர்ற 6 தொகுதியில இன்னைக்கு சர்வே எடுத்துள்ள கடந்த சில மாதங்களில் JVC Sriram, Chanakya மற்றும் சத்தியம் டிவி கிட்டத்தட்ட 2-3 தொகுதியில இன்னைக்கு அதிமுக கூட்டணி முன்னிலையில இருக்கு அப்படின்னு வருது. பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி மற்றும் இன்னொரு தொகுதி. அந்த மாதிரி நிலைமையில சசிகாந்த் செந்தில் தமிழ்நாட்டிலேயே அதிக ஓட்டுல ஜெயிச்சாருன்னால் திரு சவுக்கு சங்கர் செய்த மேனிப்புலேஷன்ஸ். சோ இதை இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர்கள் தமிழர் மெய்யியல் விரோதிகள் பல கட்டு இதுல பேட்டிகள்ல சசிகாந்த் செந்தில் சொல்லியிருக்கார். அதுல மங்களூரில் இருக்கும் dharmasthala என்னும் ஒரு முக்கிய கோயில். இன்னைக்கு மங்களூர் அப்படிங்கிற பகுதி மிக முக்கியமாக ஹிந்துக்களின் அல்லது தமிழர்களின் மெய்யியலுக்கு தலைமையகமாக இருக்கும். மங்களூர்ல இறங்கினீங்கன்னா பக்கத்துல கொல்லூர் மூகாம்பிகை கோயில் இருக்கு. இந்த பக்கம் சுப்பிரமணியான ஒரு மலையில கார்த்திகேயன் முருகர் கோயில் இருக்கிறது, dharmasthala இருக்கிறது, அந்த பக்கம் ஸ்ருங்கேரி இருக்கிறது. இதுல இந்த தர்மஸ்தலாக்கெல்லாம் நீங்க போய் இறங்கினீங்கன்னா முதல்ல சாப்பிட்டீங்களா, குளிச்சுட்டு சாப்பிடலான்னு உங்களை கூப்பிடுவாங்க. தினந்தோறும் 50,000 பேர் சாப்பிடுற இடம் மஞ்சுநாத சுவாமி கோயில். அந்த கோயில் பேரை கெடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆளை, ஒரு தமிழரை, சின்னையாங்கிற ஒரு தமிழரை ட்ரெயின் பண்ணி டெல்லிக்கு கூட்டிட்டு போய் பல நாட்கள் கோச்சிங் கொடுத்து டெல்லியில ஒரு முக்கிய விஐபியை சந்திக்க வச்சு, நான் இங்க துப்புரவு தொழிலாளியாக வேலை செஞ்சேன், இங்க இருக்கிற இந்த மஞ்சுநாத சுவாமி கோயில் ட்ரஸ்டியை சேர்ந்த சில தலைவர்கள் 2094ல இருந்து 2004 வரைக்கும் என்ன 14 வரைக்கும் என்ன தொடர்ச்சியாக திடீர் திடீர்னு கூப்பிடுவாங்க. 12ல இருந்து 12 வயதுக்கு மேலான பெண் குழந்தைகள் கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள் உடலை நானே நூத்துக்கணக்கில் புதைச்சிருக்கேன் அப்படின்னு அவன் அதுல ஒரு ஆதாரம்னு ஒரு மண்டை ஓட்டை கொடுத்துட்டு அதை தவிர 14 இடத்துல புதைச்சிருக்கேன்னு சொன்னான். அவன் சொன்ன அவனுக்கு ட்ரைனிங் எடுத்து வக்கீலை வச்சு ட்ரெயின் பண்ணி வக்கீல்கள் மூலம் ப்ரொடெக்ஷனை வச்சுக்கிட்டு அவன் மூஞ்சியே காட்டாம ஒரு கருப்பு முகமூடி போட்டுக்கிட்டு மாஸ்க்டு மேன் என்று அவன் கொடுக்குறான். முதல்ல திரு சித்தராமையா அவன் கொடுத்ததுல அவன் மேல நம்பிக்கையை செக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே ஒரு SIT போடுறார். அதுக்கப்புறம் நீங்க யூடியூப்ல போனீங்கன்னா 6000ல இருந்து 10,000 வீடியோக்கள், தோண்ட தோண்ட பிணங்கள், 400க்கும் அதிகமான குழந்தைகள் கற்பழிப்புகள், அது இது தர்மஸ்தலான்னு யூடியூபுகள் போட்டு அவ்வளவு அசிங்க பண்ணாங்க. ஆனா இந்த 14 இடத்தையும் ஒரு SIT போட்டு மிகவும் மதிப்புமிக்க ஒரு IPS officer அவருக்கு கீழே டீம் போட்டு அத்தனையும் வீடியோகிராஃப் அவன் எங்கெல்லாம் சொன்னானோ அந்த இடத்துல அத்தனையும் தோண்டினா 6வது இடத்துல மட்டும் ஒரு எலும்பு கூடு கிடைச்சது. ஐ மீன் ஒரு எலும்பு பகுதிகள், அவை பெரும்பாலும் ஆண். அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்லியிருந்தான், 13வது இடத்துல மட்டுமே நானே பல புதைச்சிருக்கேன்னா அந்த ஒண்ணுல கூட ஒண்ணும் கிடைக்கல. இன்னொரு இடத்துல கிடைச்சதும் ஆணுடையது. ஒரு இடத்துல ஏதோ பேன் கார்டு ஐடி கார்டு கிடைச்சது. அது 2024 தொலைந்த புதைக்கப்பட்டவ ஐடி எல்லாமே போலீஸ் கிட்ட இருக்கு. சோ இது முழுக்க முழுக்க போய் இதன் பின்னால் இருந்த தமிழகத்தை சேர்ந்த முன்னாள் IAS அதிகாரி மற்றும் MP திரு சசிகாந்த் செந்தில் என அங்கே காங்கிரஸில் முன்னால் இருந்துட்டு அதுக்கப்புறமாக இப்ப தனி கட்சி நடுவுல பிஜேபின்னு இருந்தவர் பெல்லாரியை சேர்ந்த ஜனார்தன் ரெட்டி அவர் கூறியுள்ளார். இதுவரைக்கும் இவர் மறுப்பு தரல, இதை பத்தி சவுக்கு சங்கர் பேசல. தன்மேல் இது இப்பொழுது விசாரணை நடந்திருக்கு. பட் கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி, அங்கே எந்த அளவுக்கு உண்மை வரும்னு தெரியல. இந்த நிலைமையில தன்னுடைய தன் பேர் உள்ள தர்மஸ்தாலில் தலாவில் அதில் வேண்டுமென்றே பொய்யை கிளப்பி விட்ட அந்த குழுவின் பின்னால் இருந்தது சசிகாந்த் செந்தில் என்பதை மறைக்க தமிழகத்திற்கு இந்த இது பணம் வரல 2108 கோடி அப்படிங்கிறதுக்காக இவர் உண்ணாவிரதம் இருக்கார். சார், இது இந்த பணம் அவர்கள் அதே எஜுகேஷன் துறையில வேறு சில திட்டங்களுக்கு நாங்கள் நிறைவேற்றுவோம்னு வாங்கின பணத்துக்கு கணக்கு கொடுக்கல. PM Sri school நடத்துறோம்னு கையெழுத்து போட்டுட்டு வாங்கினது நடத்தல. எனவே இது மத்திய மாநில அரசுக்கு இடையே உள்ள கணக்கு பரிவர்த்தனைகள், கணக்கு கொடுத்தா வந்துரும். இதை எதிர்த்து வழக்கு போட்டு, இதோட இன்னொன்னு 3 வருடமாக தனியார் பள்ளிகளில், அதாவது காங்கிரஸ் ஆட்சி இருந்த பொழுது ரைட் டு எஜுகேஷன் என்ற ஸ்கீமில் ஏழைகளும் படிக்கணும்னு சொல்லிட்டு தனியார் பள்ளிகளில் 25% சீட்டை ஏழைகளுக்கு ஒதுக்கணும். அதுக்கு 75% பணத்தை மாநில அரசும் மத்திய அரசும் பகிர்ந்துட்டு தரணும். 3 வருடமாக தமிழக அரசு அந்த பணத்தை கொடுக்கல. ஆனால் இப்ப இந்த வருஷம் இந்த PM Sri பணத்தினாலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எதிர்த்து வழக்கு போட்டப்போ சென்னை உயர் நீதிமன்றத்துல மத்திய அரசுக்கு நோட்டீஸ் கொடுத்து பணத்தை கொடுத்துருங்கன்னாங்க. ஆனால் இதுக்கு நடுவுல மத்திய அரசுக்கு ஓடி போனதுனால இது சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு. சோ இந்த விஷயம் கோர்ட்ல இருக்கிற நிலைமையில பார்லிமெண்ட்ல கேள்வி எழுப்பாம இவர் ஸ்டண்ட் அடிக்கிறது. நீங்க தெளிவா கரெக்டா சொன்னீங்க கார்த்தி, என்ன சொன்னீங்க? இது வந்து இதுல வந்து காலையில 7 மணிக்கு ஆரம்பிச்சு 11 மணிக்கு நம்ம திரு மு கருணாநிதி அவர்கள் போய் நிறுத்திட்டேன்னு சொன்ன ஒரு இதுன்றீங்க. காந்தியடிகள் 38 நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. இவர் 2வது நாளே உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல்னு சொல்லிக்கிறார். சார், உங்க நோக்கம் கரெக்டாக இருந்தால் அதற்கு சட்ட பாராளுமன்றத்திலும் ஒரு எம்பியாகவும் நீங்கள் டேட்டாவை வாங்கிட்டு கேள்வி கேட்டிருக்கணும். அதை விட்டு உண்ணாவிரதம் டிராமா நீங்க சொன்னீங்க, பரபரப்புன்னு நீங்க எதுவும் இல்லை, அவராக பெய்டு நியூஸாக சிலதுல கவர் பண்ணிட்டு இருக்கார். இதை கூட சவுக்கு கூட எடுத்து பேசல. ஏன்னா சவுக்கு இதை கேட்டா ஏன் ஏன் தர்மஸ்தலாவை பேசலன்னு கேட்டுருவார். சோ தன்னுடைய பீலால சவுக்கு இதையும் எடுத்துக்கல. இந்த கிட்டத்தட்ட இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி நல்ல நிலையில போயிட்டு இருக்கு. அது சரியாக போய் அதுல பாஜகவிற்கு 50க்கும் குறையாத சீட்டுகளில் நிற்க வேண்டும் என திரு அமித்ஷா கூறியுள்ளார்னு குமுதம் ரிப்போர்ட்டர்ல தொகுதிகளோடையே சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு மாவட்டத்திலையும் ஒரு சீட்ல. அந்த கூட்டணி அந்த முறையில போச்சுன்னா நல்ல முறை வெற்றி வந்து இந்த முறை கூட்டணி அரசு வரும் என்ற நிலையில வேண்டுமென்றே திரு சவுக்கு சங்கர் திரு திமுகவிடம் பணம் பெற்றுக்கொண்டு அதிமுக பலம் பெற்றுவிட்டது, தனியாகவே ஜெயிக்குங்கிற மாதிரி எல்லாம் ஒரு வீக்கத்தை உணர்த்த பார்க்கிறார். இன்னைக்கு தேதியில இந்த கூட்டணி சரியாக பங்கீடு செய்து கூடவே டிடிவியும் சேர்த்து ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கிட்டா வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சசிகாந்த் செந்தில் போன்றவர்கள் கூட வச்சுக்கிட்டு திரு சவுக்கு சங்கர் பிளே நடத்துறார். பட் சசிகாந்த் செந்தில் இந்த விஷயத்துல dharmasthala விஷயத்தில் தன்னுடைய பங்கு என்ன, தான் அந்த திரு சின்னையா எனும் அந்த நபர் யார், அந்த மாஸ்க்டு மேன் இப்ப கைதாகி இருக்கிறார். அதே dharmasthala ல இன்னொரு பெண், என்னுடைய பெண்ணை அந்த இடத்துல கொலையானாங்க, அவங்களுக்கு பொண்ணே கிடையாதுன்னு இப்போ பேட்டி கொடுத்திருக்காங்க. சோ இந்த விஷயங்களை திரு சசிகாந்த் செந்தில் முதல்ல அதை பத்தி டீட்டெயில் கொடுக்கணும். அவருக்கும் dharmasthala விஷயத்து அந்த சின்னையாக்கும் என்ன தொடர்பு, தான் தான் ஏற்பாடு பண்ணலாம். அதை சொல்லாம இதுல இவர் போராட்டம் பண்ண வேண்டியதே இல்லை. எம்பியாக இவர் பாராளுமன்றத்துல கேள்வி எழுப்பலாம், இல்ல கொஸ்டின் அவர்ல ரைட்டிங்ல கேள்வி இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அதை விட்டு ரோட்ல போய் உட்கார்றதுன்னா என்ன அர்த்தம்? இது மத்திய மாநில அரசுக்கு நடுவுல, ஈவன் எம்பிக்கே சம்பந்தம் இல்லை. எனவே இது முழுக்க முழுக்க ஸ்டண்ட். dharmasthala விஷயத்தை இவர் மறைக்க பார்க்கிறார். இதை கேள்வி கேட்கணும். நல்ல வேளையாக எந்த பத்திரிகையும் இதை எடுக்கல. நீங்க தான் கார்த்திக் தான் இது பரபரப்புங்கிறீங்க. dharmasthala சசிகாந்த் செந்தில்னு கொஞ்சம் தயவு செய்து அவருக்கு பெயரோடு போடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
அடுத்தது நம்ம பார்த்திருப்போம் பெரிய அதிர்ச்சின்னே சொல்லலாம். அதாவது பாமர மக்களுக்கு, உழைக்கும் வர்க்கத்துக்கு எப்பவுமே துணையா இருக்கும், குறிப்பா பட்டியல மக்களுக்கு துணையா இருக்கும்னு சொல்ற இந்த சிபிஎம், சிபிஐ, எம், விசிகா அவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நம்ம கார்பரேஷன் அதுல வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுவும் எப்படி நம்ம துப்புரவு பணியாளர்களை வந்து தனியார் மையத்துக்கு ஆக்குவாங்களோ அந்த இது மாதிரி ஒரு திட்டக்கலை திட்டத்தை வந்து பிரைவேட் இதுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றும் போது பெரிய பரபரப்பு வரும், சண்டை வரும். ஏன்னா இப்பதான் துப்புரவு பணியாளர்கள் விஷயத்துல வந்து பெரிய போராட்டம் தொடர்ந்துட்டே இருக்கு, அதுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்ப சத்தமே இல்லாம வெளிநடப்பு செஞ்சதா, குறிப்பா அவங்க கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்டும் விசிகாவும் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம அந்த தீர்மானம் தனியார் நிறுவனத்திற்கு ஒரு பிரச்சனையே இல்லாம தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது, டிஎம்கே நிறைவேற்றிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள், அது சுண்டு செய்திகள் நம்ம இப்ப பத்திரிகையில பார்த்திருக்கோம். இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க சிபிஎம் எல்லாம் வந்து இது எஸ்சி எஸ்டி மக்களுக்குன்னு வெறும் குரல் தாங்க கொடுப்பாங்க. சிபிஎம் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு 65 வருஷம் ஆயிடுச்சு. 60 வருடம் அந்த கட்சியில பொலிட் பீரோல ஒரு எஸ்சி கூட சேர்த்தது இல்லை. இப்போ நான் இதை பத்தி நானே என்னுடைய பிளாக்ல 8 கட்டுரை ஒரு ஒரு பொலிட் பீரோ மீட்டிங் முடிஞ்ச உடனே இந்த முறையாவது எஸ்சியை போடுவார்களா என்று பார்த்தேன், வரவில்லை அப்படின்னு நானே பிளாக் எழுதியிருக்கேன். நம்மை போன்ற வலதுசாரிகள் தூண்டலில் கடைசியாக ஒரே ஒருவரை போட்டிருக்காங்க. ஸோ இதான் நிலைமை. கேட்டா இதற்கு திரு டி ராஜா நினைக்கிறேன், ஆனால் அவருடைய மனைவி ஆனி என்ற பெயர் கொண்டிருக்கிறார். எனவே அவரும் ஒரு கிறிஸ்தவன்னு தெரியும். அவர் சிபிஐ சேர்ந்தவர். என்ன சொன்னார்னா, தகுதியானவர்கள் இருந்தால் எஸ்சில இருந்து நாங்க போடுவோம் நாங்க. அப்ப எஸ்சிக்கள் யாருமே சிபிஎம்ல தகுதி உள்ளவர்களாக தென்படவில்லைன்னு தெரியுது. இப்ப நீங்க சொல்றது கார்பரேஷன்ல திடக்கழிவை எப்படி சுத்தம் பண்றது, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக மேயர் மற்றும் பலர் இத்தாலிக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா இதுல இப்ப ஒரு கன்சல்டன்ட், பிரைவேட் கன்சல்டன்ட் ஐடியா கொடுக்கணும்னு பார்த்திருக்காங்க. ஏற்கனவே இந்த திடக்கழிவு மேனேஜ்மெண்ட்ல பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தா பெருங்குடியிலிருந்து இது உங்களுக்கு இது வேளச்சேரி போகும் வழியில பல ஏக்கர்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போடுறதை நிறுத்தணும்னு சொல்லி அதை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது முழுக்க முழுக்க சதுப்பு நிலம், அந்த நிலத்தை காப்பாற்றணும். இன்னொரு பக்கம் கொடுங்கையூர்ல போட்டுட்டு இருக்காங்க, அதை கிளீன் பண்ணணும்னு சொல்லி நேற்றைக்கு தான் அதை கிளீன் பண்ற வேலைகள் செய்யப்பட்டிருக்குன்னு பேப்பர்ல இவங்க சொல்றாங்க. அடுத்தது பிள்ளையார் கரைக்க வேண்டிய இடத்துல நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல வர்ற வேஸ்ட் மெட்டீரியல்ஸ், இது ரப்பிஸ்ன்னு சொல்லுவோம், அதை கொண்டு போய் கொட்டியிருந்தாங்க. அதை எடுத்து குறை சொன்ன உடனே NCLT தேசிய துப்புரவு தூய்மை வாரியம் வந்து நாளைக்கு நான் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்றேன்னப்ப 2 நாள் முன்பாக கரெக்டா நாளைக்கு இன்ஸ்பெக்ஷன்னா அன்னைக்கு ராத்திரி முன்னாடி நாள் ராத்திரி கிளீன் பண்றாங்க. ஸோ தமிழக கார்பரேஷன்ங்கிறது முழுக்க முழுக்க இயற்கையை அழிப்பதாகவும் அதே நேரத்துல நீங்க சொன்ன மாதிரி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிராகவும் இருக்கிறது. இந்த தூய்மை பணியாளர்கள் கக்கூஸ் மெயின்டெனன்ஸ்ல செஞ்சுள்ள ஊழலை பேசினா மூக்க பிடிக்க வேண்டியிருக்கு. ஒரு டாய்லெட்டு, அதாவது ஒரு கம்மோட கிளீன் பண்றதுக்கு போன ஆட்சியில மாதத்துக்கு 3 ரூபா 50 பைசா இருந்ததை இப்பொழுது 350 ரூபாய்க்கு மாத்திருக்காங்க. இதையே நீங்க போய் நீங்க பக்கத்துல நீங்க பாக்குற எந்த ஒரு மால் அல்லது பிரைவேட் காம்ப்ளெக்ஸ்ல போய் கேட்டீங்கன்னா ரஃப்லி 100 ரூபா கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இவங்க 350 ரூபா கொடுக்குறாங்க. ஆனால் அந்த 350 ரூபாய் கொடுக்கிற டாய்லெட் எல்லாம் போய் பார்த்துட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியால போய் எடுத்துட்டு அதில் பல மெயின்டைன் பண்ணாம மக்கள் கால் வைக்க கூட முடியாம இருக்கிறது என்று போட்டோ போட்டா நாங்கள் அதை சரி செய்கிறோம் அப்படின்னாங்க. ஆனால் திருப்பி அதே கம்பெனிக்கு 1000 ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. இப்பொழுது இந்த துப்புரவு பணி முழுக்கவே ராம்கின்னு தனியாருக்கு கொண்டு போயிருக்காங்க. இது போன அதிமுக ஆட்சியில 12 வார்டுல பண்ணதை மீதி உள்ள 2 வார்டுல பண்றாங்க. சார், தனியார் மயமாக்குதல் தேவைதான். ஆனால் ஏற்கனவே அங்கு வேலை செய்பவர்களுக்கு பணிக்கான பாதுகாப்பை கொடுக்கணும். அதுலேயும் திரு திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுத்தார், பணி நிரந்தரம் பண்ணி ஒரு ஜாதியே துப்புரவு கொண்டு வராதீங்க. சார், பாப்பா வந்து கவர்மெண்ட் வேலையில இருக்கிற எல்லாருக்கும் பணி நிரந்தரம் இல்லைன்னு சொல்லிடலாமா? என்ன சார் பேசுறீங்க? தயவு செய்து அவர்களுடைய மகன்கள் மகள்கள் நல்ல வேலைக்கு போகணும்னா தன்னுடைய வேலை நிரந்தரமா இருக்குன்னா தான் அவங்க கொஞ்சம் காஸ்ட்லியான அல்லது நல்ல படிப்புக்கு செலவு செஞ்சு படிக்க வைக்க முடியும். இது எதுவுமே இல்லாம மாசா மாசம் திமுக எங்களுக்கு லஞ்சத்தை இஎம்ஐயாக அனுப்புகிறது. எனவே திமுகவை காப்பாற்றுவதற்கு என்ன வேணா பேசுவோன்றாங்க. நீங்க சொன்னதுல சிபிஎம், விசிகே, சிபிஐ எல்லாம் வெளிநடப்புன்றீங்க. இல்ல, வெளிநடப்பு செஞ்சாலும் அங்க பில்லு பாஸ் ஆகும். ஆனால் ஊழலின் உச்சக்கட்டமாக கார்பரேஷன் விளங்குகிறது. மெட்ராஸ்ல ஒரு சின்ன உதாரணம் சொன்னா, நீங்க வெளியில பைக்ல போறீங்க அல்லது கார்ல போறீங்கன்னா பார்க்கிங் இருக்கும். 20 ரூபா 40 ரூபான்னு சொல்லிட்டு இதுல இருந்து 100 ரூபா வரைக்கும் காருக்கும், 5 ரூபால இருந்து 20 ரூபா வரைக்கும் பைக்ல வாங்கணும். அப்படி வாங்கினால் ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா வசூலாகும் அப்படின்னு டெண்டர் விட்ட கம்பெனி சரியா நடத்தலன்னு அந்த கம்பெனியுடைய டெண்டர் முடிஞ்ச பிறகு ரெனியூ பண்ணாம ஒரு தனியார் அறக்கட்டளைக்கு, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மன் கோஆபரேட்டிவ்க்கு கொடுத்தாங்க. அதற்கு எந்த டெண்டரும் வைக்காம கொடுத்து அது தவறுன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா மற்றும் எக்ஸ்பிரஸ்ல எழுத, இப்ப டெண்டரும் அதையும் கேன்சல் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா வர்ற இடத்துல 1 லட்ச ரூபா வசூலாயிட்டு இருந்தது. இப்ப அந்த வசூலையும் நிறுத்திட்டு பார்க்கிங் கெட்டு கிடக்கு. ஆனால் முடிஞ்சு போன டெண்டருக்கெல்லாம் ஏற்கனவே ஆளுக்கு கொடுத்துட்டு அதுல ஊழல் நடக்கிறதுன்னாங்க. இன்னொரு டெண்டர் கேஸ்ல என்ன பண்ணாங்க, டெண்டர் நாளைக்கு அப்படின்னு இன்னைக்கு இப்ப டெண்டர் டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டு அதுல ஒரு கண்டிஷன், சைட் விசிட் என்ஜினியர் உங்கள்கிட்ட சைன் வாங்கணும். எப்படி சார் ஒரே நாள்ல நடக்கும்? இதை எடுத்து எக்ஸ்பிரஸ் காட்டின உடனே அதை கேன்சல் பண்ணிட்டு ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க. குறைந்தபட்சம் 15 நாள்ல இருந்து 30 நாள் ஒரு கண்டிஷன் போடணும். திரு கார்பரேஷனுடைய செக்ரட்டரியாக திரு குமரகுருபரன் கமிஷனராக இருக்கிறார். அவர் HRNCயில இருந்து பல மாற்றங்களை கொண்டு வருவதாக சொல்லி கொண்டு வந்தார். ஆனால் எதுவும் நடைபெறல. HRNCயில எங்கிட்ட 2021 இந்த ஆட்சி வந்த பிறகு கடந்த 4 பட்ஜெட்ல போடப்பட்ட அனைத்து துணை HRNC துணை மானிய கோரிக்கையில போட்ட திட்டங்கள் எல்லாமே தவறுன்னு சொல்லிட்டு இப்ப மதுரை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. சோ இந்த குமரகுருபரன் அவர்கள் திரு சேகர் பாபுவோடு உதவி செய்து பல்வேறு ஊழல்களுக்கு துணை நின்றுள்ளார். அவர் நேர்மையானவர்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது நீங்க சொன்னீங்க, இதுல தனியாருக்கு எதுக்கு கன்சல்டன்ட்டுக்கு, அதாவது ஒரு உதாரணமாக கார்பரேஷன்ல ஒரு வேலைக்கு 5 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் பண்றாங்க. அதுக்கப்புறம் கன்சல்டன்ட்டுக்கு கொடுக்க அவர் 12 கோடி ரூபான்னு ஏத்துறார். அதுக்கப்புறம் டெண்டர் விடுறப்ப 15 கோடின்னு ஆர்டர் போகுது. சார், எதுக்கு கன்சல்டன்ட் வந்து விலையை ஏத்துறதுக்கா? ஏன்னா கன்சல்டன்ட்னு போட்டுட்டால் அவர்கள் மணி லாண்டரிங் செஞ்சு பல்வேறு விதத்தில் ஆளுங்கட்சிக்கு PM fund என்று 30% வரைக்கும் கான்ட்ராக்ட் எடுத்த உடனே கொடுக்க முடியுது. அதுக்கு தான் இந்த இது கன்சல்டன்ட்டுகள் எனப்படுகிறது. எனவே இதையும் ஒரு கன்சல்டன்ட்னு வருது. ஆனால் ஒரு பக்கம் இது விவசாயிகளையே உங்களுக்கு குண்டர் சட்டத்தில் அடைத்தது. அடுத்தது துப்புரவு தொழிலாளர்களை அந்த இடத்துல போராட விடாமல் ராத்திரியில வந்து பெண்களை மிகவும் வன்முறையோடு வெளியேற்றினார்கள். இன்னைக்கும் அவங்களுக்கு ஆல்டர்னேட் பிளேஸ் கொடுக்கல. ஸோ கம்யூனிஸ்டுகளும் விடுதலை சிறுத்தைகளும் பட்டியல் சமூகத்திற்காக போராடுகிறார்கள் என்ற மித்து உடைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆட்சி பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், செவிலியர்கள், டீச்சர்களுக்கு பழைய பென்ஷன் நாங்க, அவர்களை இதுல தொகுப்பூதியத்துல இருக்கிறவங்களை பர்மனன்ட் பண்ணுவோம் நாங்க. எதுவுமே செய்யப்படவில்லை. அடுத்த ஆட்சிக்குரிய தேர்தல் வேலைகள் தொடங்கிவிட்டன. அதனால இந்த கட்சிகள் எல்லாமே இஎம்ஐ எங்களுக்கு மாசா மாசம் வருது. ஏன்னா காங்கிரஸ் கட்சியோட செல்வ பெருந்தகை கட்சி இந்த மத்திய அரசின் திட்டமான இது குட்டி யானை போன்ற ஒரு ஆட்டோ பின்னாடி சக்கிங் மெஷினை வச்சு இந்த இதுல தெருவுல அடைப்பு இருந்தா எடுத்து விடுற மிஷினை அவங்களுக்கு கடன் கொடுக்கறது எல்லாத்தையும் திரு செல்வ பெருந்தகையுடைய அண்ணன் பையன் பேர்ல கம்பெனியில எடுக்க பார்த்தார். அது உயர்நீதிமன்ற வழக்கில் தப்பும் தவறுமாக சவுக்கு சங்கர் போட்டாலும் அண்ணாமலை பல டேட்டாக்கள் கொடுக்க அதை மேலும் திரு GR Swaminathan விசாரித்து மாநில அரசின் அந்த வாரியம்தான் நடத்தணும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு மாசா மாசம் பணம் கிடைக்கிற மாதிரி, லஞ்சம் கிடைக்கிற மாதிரி திமுக செயல்படுகிறது. இதையெல்லாம் தடுத்து இந்த 2026 தேர்தலில் அவர்கள் தோற்கடிக்கப்பட மிக தெளிவாக சென்று கொண்டிருக்கிறது. பார்ப்போம்.